இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம். இந்த இடம் இப்போது ஒரு லைப்ரரி ஆக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட நேரங்களில் திறந்து மூடப்படுகிறது. ஆண்கள் அதுக்கு உள்ளே சென்றலாம், பெண்கள் அதை அருகாமையில் சென்று அதை பார்க்கலாம். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மலை அபி குபைஸ் மலை. இந்த அபி குபைஸ் மலையினுடைய சிறப்பு என்னன்னு சொன்னா, அந்த அபி குபைஸ் மலைக்கு கீழே இருக்கக்கூடிய இடம், அதாவது நம்ம இப்ப பார்க்கக்கூடிய இந்த டனல்கள் இருக்குதே, மினாவுக்கு செல்லக்கூடிய இந்த டனல்கள், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்திற்கு பேர் பனி ஹாஷிம் மொஹல்லா. அங்கதான் பனி ஹாஷிம் குடும்பத்தினர் பிறந்த இடமும் இருக்கிறது. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடத்தினுடைய மகிமையை பற்றி நாங்க சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேணும்னு அவசியம் இல்லை. உத்தம நபி கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்காக, அவர்கள் உதிப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்த ஒரு இடம். ஆக இந்த இடத்தினுடைய மகிமை நம்ம பேசி முடிகிற அளவுல இல்லை. நீங்க அங்க சென்றால், செல்லும் போது கட்டாயம் இந்த இடத்திற்கு சென்று உங்களுடைய நாட்ட தேட்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் இறைஞ்சிக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம். சரி, இந்த இடம் எங்க இருக்கு? இந்த இடம் காபத்துல்லாவில் உள்ள ஷஃபா மருவாவுக்கு வெளியில வந்தா கஸ்ஸாங்கிற ஏரியாவுக்கு நோக்கி செல்லும் போது இருக்குது. அதாவது பாபு சலாம் அல்லது எந்த கேட்டாவது வெளியே வந்தா நம்ம கண்ணுக்கு எதிரே இந்த இடம் தெரியும். ஆக இந்த இடத்திற்கு செல்லலாம். இப்ப பார்க்கலாம், மக்கள்லாம் கூடி நிக்கிறாங்க. ஆண்கள் உள்ள செல்வாங்க, பெண்கள் அதன் அருகாமையில் நின்று தங்களோட நாட்டு தேட்டங்களை நிறைவேற்றிக் கொள்றாங்க. சுப்ஹான மௌலுதுல இந்த இடத்தினுடைய மகிமை பற்றி இன்னும் சிறப்பாக கூறப்பட்டிருக்கிறத நம்ம அடிக்கடி ஓதி கேட்டு மகிழ்ந்த ஒன்றாக இருக்கிறது.